Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். கருணை கொலை இயந்திரத்திற்கு சுவிஸ் அரசு தடை. நொடிகளில் உயிரிழக்க செய்யும் தற்கொலை கேப்சியூலுக்கு சுவிட்சர்லாந்து தடை விதித்துள்ளது. எக்ஸிட் சுவிட்சர்லாந்து என்ற நிறுவனம் இந்த சர்கோபாகஸ் என்ற இயந்திரத்தை தயாரித்துள்ளது. இந்த இயந்திரத்தை வைத்தியர் பிலிப் நெச்கே உருவாக்கியுள்ளார். கருணை கொலையை கோருவோருக்கென உருவாக்கப்பட்டுள்ள இந்த இயந்திரமானது விரைவில் கிடைக்கும் என்று ஜூன் பத்தாம் தேதி என்று வைத்தியர் அறிவித்தார். ஆனால் இந்த கேப்சியூல் தீங்கு விளைவிக்கும் காரணத்தால் சுவிட்சர்லாந்து அரசாங்கம் தடை செய்துள்ளது. தாங்க முடியாத மருத்துவ பிரச்சனையால் அவதிப்படுபவர் எளிதில் மரணம் அடைய இந்த கேப்சூல் பயனுள்ளதாக இருக்கும் என இதனை தயாரித்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. கருணை கொலை செய்து கொள்ள விரும்புபவர்கள் இந்த கேப்சூலில் உட்காரும் போது இயந்திரமானது நீங்கள் யார், எங்கே இருக்கிறீர்கள், இந்த பொத்தானை அழுத்தினால் என்ன நடக்கும் தெரியுமா என மூன்று கேள்விகளை கேட்கும் என்று வைத்தியர் பிலிப் கூறுகிறார். இந்த கேள்விகளுக்கு பதிலளித்தால் இயந்திரம் அதன் வேலையை தொடங்கும். பின்னர் பொத்தானை அழுத்தலாம் என்று தெரிவித்தார். பொத்தானை அழுத்திய முப்பது வினாடிகளில் ஆக்சிஜன் சதவீதம் இருபத்தி ஒன்றிலிருந்து ஒரு சதவீதம் வரை குறைந்து நொடிகளில் அந்த நபர் இறந்து விடுவார் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் கடுமையான விமர்சனங்கள் காரணமாக இந்த கேப்சூலை தடை செய்ய சுவிட்சர்லாந்து அரசு முடிவு செய்துள்ளது. லவுசானில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை மூன்றாக உயர்வு. லவுசான் மேற்கில் புதிதாக கட்டப்பட்டுக் கொண்டிருந்த பத்தொன்பது மாடி கட்டிடத்தில் அமைக்கப்பட்டிருந்த சாரம் இடிந்து விழுந்ததில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை மூன்றாக அதிகரித்துள்ளது. நேற்று இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் குறைந்தது எட்டு பேர் படுகாயமடைந்தனர். மேலும் பலர் சிறிய காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். எனினும் நேற்று முற்பகல் ஒன்பது முப்பது அளவில் இடம்பெற்ற இந்த விபத்தில் ஏற்பட்ட இழப்புகள் தொடர்பாக இன்னும் இறுதியான தீர்மானத்துக்கு வரவில்லை என்று வார்ட் கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். முன்னதாக இந்த விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தார்கள் என்றும் நான்கு பேர் காயமடைந்தார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. சுவிஸில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்படலாம். சுவிட்சர்லாந்தில் சுற்றுலா பயணிகளின் வருகையில் வீழ்ச்சி ஏற்படலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. அண்மை காலமாக நாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக இந்த அச்சம் வெளியிடப்பட்டது. குறிப்பாக சுவிட்சர்லாந்தின் டெசினோ கண்டோனில் அண்மைய நாட்களில் பலத்த காற்று, கடும் மழை மற்றும் மண் சரிவு போன்ற காலநிலை அனர்த்தங்கள் ஏற்பட்டிருந்தன. இதனால் குறுகிய கால அடிப்படையிலும் நடுத்தர கால அடிப்படையிலும் சுற்றுலா பயணிகளின் வருகை பாதிக்கப்படும் என கூறப்படுகிறது. இந்த ஆண்டின் முதல் அரையாண்டு பகுதியில் சுற்றுலா பயணத்துறைக்கு பாதிப்புகள் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக கடந்த மார்ச் மாதம் முதல் சீரற்ற காலநிலை சுற்றுலா பயணத்துறையை வெகுவாக பாதித்துள்ளது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கோத்தாட் சுரங்கப்பாதை மூடப்பட்டமை உள்ளிட்ட ஏனைய காரணங்களினாலும் சுற்றுலா பயணத்துறை பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சூரிச் பிரதான ரயில் நிலையம் மீது மின்னல் தாக்குதல். சூரிச்சின் பிரதான ரயில் நிலையம் மின்னல் தாக்குதலுக்குள்ளாகியுள்ளது. வெள்ளிக்கிழமை மாலை சூரிச் நகருக்கு விடுக்கப்பட்ட கடுமையான வானிலை எச்சரிக்கை அமலில் உள்ளது. சூரிச் பகுதிக்கு மூன்றாவது நிலை ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் நீர்நிலைகள் மற்றும் மின்னல் தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடிய இடங்களை தவிர்க்குமாறும் மெட்டியோ சுவிஸ் பரிந்துரைத்துள்ளது. இந்நிலையில் சூரிச் பிரதான ரயில் நிலைய கட்டடம் மீது நேற்று மாலை ஐந்து மணியளவில் மின்னல் தாக்கியது. இதேவேளை சொலிகானில் கடும் ஆலங்கட்டி மழை பெய்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. சூரிச் போஸ்ட்பான் ரயிலில் தீ விபத்து, உயிர் தப்பிய பயணிகள். சூரிச் ஸ்டாடல்ஹாஃபன் ரயில் நிலையம் அருகே நேற்று மாலை போஸ்ட்பான் ரயிலில் தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் நெரிசல் மிக்க மாலை நேரத்தில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. ரயிலில் தீ விபத்து ஏற்பட்டதை அடுத்து மீட்பு மற்றும் தீ அணைப்பு பிரிவினர் விரைந்து செயற்பட்டனர். பயணிகள் விரைவாக வெளியேற்றப்பட்டதோடு தீ அணைக்கப்பட்டதன் மூலம் எவருக்கும் காயம் ஏதும் ஏற்படவில்லை. தீ விபத்துக்கான காரணம் குறித்து எந்த தகவலும் கிடையாது. ரயிலின் ஓட்டுநர் முன்மாதிரியான முறையில் செயற்பட்டு பயணிகளை விரைவாக வெளியேறுமாறு அறிவுறுத்தினார் என்றும் தீயணைப்பு படை வீரர்கள் ரயில் பெட்டியை பாதுகாத்து தீயை அணைத்தார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தினால் ஸ்டடல்ஹோஃபர் பிளாட்ஸ் பகுதியாக மற்றும் தற்காலிகமாக மூடப்பட்டது. இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. சூரிச்சில் போலீஸ் கார் டாக்ஸி மீது மோதி விபத்து. சனிக்கிழமை காலை ஹார்ட்புரோக்கில் அவசர பயணத்தின் போது சூரிச் நகர காவல்துறையின் ரோந்து காரானது டாக்ஸி மீது மோதியது. இதன்போது டாக்ஸியில் பயணம் செய்த இருவருக்கு லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. நகர காவல்துறை அறிவித்தபடி அதிகாலை ஐந்து மணிக்கு பிறகு ரோந்து கார் ஹார்ட்புரோக்கில் குடும்ப வன்முறை நடவடிக்கைக்கு அவசர பயணத்தை மேற்கொண்டிருந்தது. பயணத்தின் போது ஹார்ட்புரோக் சந்தையில் வைத்து போலீசாரின் கார் டாக்ஸியோடு மோதியது. காயமடைந்த பயணிகள் மற்றும் டாக்ஸி டிரைவரை மருத்துவ உதவியாளர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இரண்டு வாகனங்களுக்கும் பெரும் சேதம் ஏற்பட்டது. விபத்தின் சூழ்நிலைகள் குறித்து சூரிச் கண்டோனல் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கண்டோன் வலைஸில் பயங்கர விபத்து, இருவர் பலி. வெள்ளிக்கிழமை மாலை வலைஸ் மாகாணத்தில் இடம்பெற்ற கார் விபத்தில் எண்பத்தி மூன்று வயதான சாரதியும் அவரது எழுபத்தி ஒன்பது வயது பயணியும் உயிரிழந்தனர். கார் ஒரு கூர்மையான வளைவில் சாலையை விட்டு விலகி தரையில் பல முறை உருண்டதாக வலைஸ் கண்டோனல் போலீசார் கூறுகின்றனர். இதில் இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் இருவரும் சுவிஸ் நாட்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் மற்றும் இத்தாலி எல்லையில் உள்ள சாமோயில் கிராமத்தின் மேல் பகுதியில் குறித்த விபத்து நேர்ந்தது. அன்று இரவு பத்து நாற்பத்தைந்து அளவில் ஒரு கூர்மையான வலது பக்க வளைவில் வாகனம் சாலையை விட்டு வெளியேறியது என்று போலீசார் கூறுகின்றனர். விபத்துக்கான காரணத்தை கண்டறிய அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியுள்ளது. சூரிச் சிகை அலங்கார நிலையத்தில் எட்டாயிரம் பிராங்குகள் கொள்ளை. சூரிச்சின் மாவட்டம் நான்கில் உள்ள சிகை அலங்கார நிலையத்துக்கு ஜன்னல் வழியாக திருடன் ஒருவன் புத்திசாலித்தனமாக நுழைந்து பெரும் தொகையான பணத்தை கொள்ளையடித்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளும் தற்போது இணையத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. மாவட்டம் நான்கில் உள்ள சிகை அலங்கார நிலையத்தின் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்ட நுழைவு கதவுக்கு மேலே ஒரு சிறிய ஜன்னலை கருவிகளை பயன்படுத்தி திருடன் திறக்கிறார். அவர் புத்திசாலித்தனமாக அந்த சிறிய ஜன்னல் வழியாக உள்ளே நுழைந்து திருட்டில் ஈடுபடுகிறார். திருடன் பணப்பதிவேட்டை திருடி கடைசி சதம் வரை காலி செய்கிறான்.
எட்டாயிரத்துக்கும் அதிகமான பிராங்குகள் வரை பதிவேட்டில் இருந்ததாக கடையின் உரிமையாளர் சுவான்சிக் மெனூத்தன் பத்திரிகைக்கு தெரிவித்துள்ளார். மேலும் நான் பணப்பதிவேட்டை காலி செய்யாதது எனது முட்டாள்தனம் என்றும் கூறுகிறார். கண்காணிப்பு கேமரா பதிவுகளும் போலீசாரிடம் இருக்கின்றன. திருடன் ஷார்ட்ஸ் அணிந்திருந்ததால் தடயவியல் நிபுணர்கள் டிஎன்ஏ தடயங்களை தேடுகிறார்கள் என செய்தி வெளியாகியுள்ளது. அவர் திருட்டுக்கு எதிராக காப்பீடு செய்யவில்லை என்பதால் அவரது பணம் திரும்ப கிடைக்காது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை ஒவ்வொரு நாளும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com அணுகுங்கள். வணக்கம்.